அன்பு நேயர்களுக்கு அடியனின் பணிவான நமஸ்காரம். நாம் நல்ல நேரம் கெட்ட நேரம் இதையெல்லாம் பார்த்து ஆராய்ந்த பிறகே ஒரு செயலை செய்ய முற்படுவோம். ராகு காலம், யமகண்டம், கரிநாள் இம்மாதிரி நேரங்களில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்க மாட்டோம். என்ன நேயர்களே, நான் சொல்வது சரிதானே? ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற கதை மிகவும் வித்தியாசமானது. இந்த கதையின் முடிவில் எது நல்ல நேரம், எதை எப்போது செய்தால் பலன் உடனடியாக கிடைக்கும், அதற்கு அடிப்படை என்ன, இக்கேள்விகளுக்கு விடை தெரியணும்னா வீடியோவை கடைசி வர பாருங்கள். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அழகான கடற்கரை, ஒரு ஓரத்தில் ஓங்கி வளர்ந்த மரம் ஒன்று, கடற்குருவி இணை ஒன்று அம்மரத்தில் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சுகள் எப்போது வெளிவரும் என்று ஆவலோடு காத்து கிடந்தன. எல்லாம் நாம் நினச்ச மாதிரியா நடக்குது? அதே தான் இங்கேயும். பலமாக காற்று ஒரு நாள் வீசவும் கடல் அலைகள் பேரிரைச்சலுடன் பொங்கி எழுந்தன. போச்சு, எல்லாம் போச்சு. காத்தடித்த வேகத்தில் கிளையில் இருந்த கூடு முட்டைகளோடு கடலில் விழுந்து மூழ்கிவிட்டது. நினைக்கும் போதே நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அந்த ஜோடி குருவிகளின் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். எப்போதுமே தாய்மைக்கு பதட்டம் அதிகமாகத்தாங்க இருக்கும், அது இயல்பு தானே. இந்த தாய்க்குருவி ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. என்னங்க, என் முட்டைகளை நான் கண்டிப்பாக உடனே காண வேண்டும், இல்லைன்னா இந்த கடலோடு நான் ஐக்கியமாய் விடுவேன் என்று கதறி அழுதது. உடனே ஆண் குருவி, ஏம்மா வீணாக கவலைப்படுற, முட்டைகள் சிதறவில்லை, கூட்டோடு தான் கடலில் விழுந்திருக்கு. மனுஷ பைய கட்டுற காங்கிரீட் கட்டடம் வேணால் இடிஞ்சு விழலாம், நம்ம வீடெல்லாம் டபுள் ஸ்ட்ராங்மா, ஒன்றும் ஆகாது, பயப்படாதே என்று தேற்றியது. அப்படியும் பெண் குருவியின் விசும்பல் நிற்கவில்லை. என்ன ஒரு அற்புதமான ஐடியா என்கிட்ட இருக்கு தெரியுமா? என்ன தெரியுமா அது? கடல் நீரை வற்றச் செய்தால் கூட்டோட நம்ம குழந்தைகளும் கிடைச்சிருவாங்க. ஆனால் எப்படின்னு தான் தெரியல. சொல்லி முடிப்பதற்குள் பெண் குருவி, ஏங்க அப்படின்னு நாம் நம்மால் முடிஞ்ச அளவு நம்ம அழகால கொத்தி கொத்தி நீரை எடுத்துகிட்டு போய் தூரமாக போடலாம், நம்பிக்கையோடு செய்வோம், செய்ய செய்ய கூடு நம் கண்ணுக்கு புலப்படும் என்று தங்களை தேற்றிக்கொண்டு உடனே இரவு பகலாக செயலில் இறங்கின. அப்போது அங்கு வந்த முனிவர் ஒருவர் அவைகளின் செயலை பார்த்து வியந்து போனார். அவைகளின் நம்பிக்கை அவரை ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றது. ஞான திருஷ்டியால் அனைத்தையும் அறிந்து கொண்டார். உடனே தன் மந்திர சக்தியை பயன்படுத்தி கடலை சில அடிகள் உள்வாங்க செய்தார். அப்போது அங்கே ஆஹா, அந்த கூடு காணப்பட்டது. முட்டைகளும் அப்படியே பத்திரமாக இருந்தன. பார்த்த ஜோடி குருவிகள் பரவசமடைந்து முட்டைகளை வேறு ஒரு இடத்தில் பத்திரப்படுத்தின.
இதுக்கப்புறம் நடந்தது தாங்க ஹைலைட்டு. இந்த ஆண் குருவி கொஞ்சம் கெத்தோடு சொல்லுது, ஏமா நான் தான் அப்போதே சொன்னேனே, நாம் ஒரே ஒரு நாள் உழைச்சி கடல் நீரை குறைய செய்து நம் குழந்தைகளை காப்பாற்றிட்டோம் பத்தியா அப்படின்னு சொல்லுது. கேட்ட முனிவர் ஒரு புன்னகையோடு அவ்விடத்தை கடந்தார். ஆனால் குருவிகள் தன் உழைப்பால் தான் இது நடந்திருக்கிறது என்று நம்பின. ஆமாங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கை வந்துட்டா நாம் அயராது உழைக்க ஆரம்பித்து விடுவோம். Hard work is my fortune அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யமகண்டம்னு சொன்னேனே, அது சோம்பேறிகளாக நாம் இருக்கும் நேரம். நம்பிக்கையோடு உழைத்தால் நாளும் நல்ல நேரம்தான். எனவே உழைப்போம், உயர்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா உடனே பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் எல்லா குழுக்கள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.